الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه فنعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. மிகுந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் அல்லாஹுடைய அருட்கொடைகள் நிறைந்த மாதம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு இஸ்லாம் என்ற அழகிய மார்க்கத்தின் 5 தூண்களில் ஒன்றாக நோன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ரமலான் மாதம் அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பதன் பொருளாக இந்த மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானை விலங்கிட்டு கடலில் வீசி எறிகிறான், நரகத்தின் வாயிலை பூட்டுகிறான், சொர்க்கத்தின் வாயிலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திறந்து வைக்கிறான். ரையான் என்ற சொர்க்க வாசல் திறக்கப்படுகிறது. அதன் நறுமணத்தை இறை நம்பிக்கையாளர்களால் இந்த உலகிலே உணர முடியும். காரணம், ரமலான் என்ற மாதத்தை எதிர்நோக்கி காத்தவர்களாக நாளை ரமலான் என்றால் இன்றைய தினம் இறை நம்பிக்கையாளர்கள் குதூகலம் அடைவதை பார்க்க முடிகிறது. நோன்பிற்கான தயாரிப்புகள் பலவற்றை நாம் இல்லங்களிலே பார்க்க முடியும். சஹருடைய உணவாக இருக்கட்டும், இஃப்தார் உணவாக இருக்கட்டும், இது போன்ற ஏற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் தாய்மார்கள். வீட்டு ஆடவர்களும் அதற்கான உதவிகளை பெண் மக்களுக்கு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடையார்களே, இந்த மாதம் ரமலான் என்பது கரிப்பது என்று சொல்கிறார்கள். விளக்கத்தை சொல்லும் பொழுது கரிப்பது, எதை கரிப்பது என்றால் பாவத்தை கரித்து விடும், பாவத்தை கரித்து விடக்கூடிய மகத்தான மார்க்கம் அது. நம் வாழ்நாளில் நமது நாவுகளால், கண்களால், இதயங்களால் நாம் செய்கிற பாவங்களுக்கு எண்ணிக்கையில் கணக்கிட முடியாத அளவுக்கு பாவங்கள் மீது சுமையாக்கப்படுகின்றன. ஹுலிக்கல் இன்சான் லைஃபா, மனிதன் பலகீனமானவன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பலகீனமாக படைத்திருக்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பலகீனமாகவே படைத்திருக்கிறான். நம்மை அறியாத பாவ சுமையில் நாம் வீழ்கிறோம். இதுபோன்று பாவ சுமையில் வீழ்கிற நமக்கு ஐவேளை தொழுகை பரிகாரமாக அமைந்தாலும் அதையும் தாண்டி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி ஒரு தொழிற்சாலையில் ஆண்டுக்கு ஒரு முறை கடைசியாக முழு கணக்கெடுப்பு எடுத்து அந்த ஆண்டை நிறைவு செய்கிறாள், அதே போன்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக ரமலானை ஆக்கி அவனது பாவங்களை அவனே தனிமையில் அமர்ந்து அவனது பாவங்களை பட்டியலிட்டு அவன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, தன் நப்சுக்கு செய்ய வேண்டிய கடமை, பிற அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஹுக்கூக்குல் இபாத், ஹுக்கூக்குல் நப்ஸ், ஹுக்கூக்குல்லா என்று மூன்று விதமான கடமைகளையும் அவன் சரிவர சிந்தித்து அதை செயலாற்றி அல்லாஹ்விடத்தில் தனது அமல்களை, இபாதத்துகளை முழுமையாக சமர்ப்பித்து அவன் கண்ணீரோடு ரமலானை விடைபெறச் செய்கிறான். இந்த மாதத்தில் அவனுக்கு கிடைக்கிற பாக்கியம், இரவு வணக்கங்கள் அவனுக்கு அதிகமாக கிடைக்கிறது. திருக்குர்ஆன் என்ற அழகிய வேதத்தை தொடர்புடையவனாக ஆகிறான். அவனை அறியாது முன்பின் சுன்னத்துகளை அதிகமாக தொழுகையில் ஈடுபடுகிறான். அதற்கு காரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷைத்தானை விளங்கிட்டு அவன் நமக்கு அந்த சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறான். ஆகவே அல்லாஹ் சொன்ன, யார் இந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோக்கட்டும், யார் இந்த மாதத்தை அடைந்துகிறாரோ அவர் நோன்பு நோக்கட்டும். உங்களுக்கு புரியாத ஒன்றுமில்லை. மரணம் எந்த வேளை வேண்டுமானாலும் யாரையும் அல்லாஹுடைய விதிப்படி கவ்விக்கொள்ளும். அடுத்த வேளை, அடுத்த நாள் நோன்பை நாம் அடைவோமா என்பது அல்லாஹ் கையில் இருக்கிறது. எத்தகைய ஆரோக்கியத்தோடு வேண்டுமானாலும் வாழலாம். அவர் மனதில் நினைக்கலாம், இன்னும் 100 ஆண்டு வாழ்வோம் என்று ஆரோக்கியமாக வாழ்வதாக கருதி கொண்டிருக்கலாம். அவ்வாறு அல்ல. மரணத்தை அல்லாஹ் தன் கைவசம் வைத்திருக்கிறான். யார் ரமலான் என்ற மாதத்தை அடைகிறார் அவர் பாக்கியம் அடைந்தார். ஆகவேதான் ரஜப் சாபான் மாதங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். இறைவா, ரஜபுடைய மாதத்திலும் ஷாபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, இந்த ரமலான் மாதத்தை எங்களை அடைய செய்வாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்னார். என்றால் அந்த அளவுக்கு ரமலான் மாதத்தை பாக்கியமிக்க மாதம் அது. 2 மாதங்களுக்கு முன்பாக இறைவா அந்த மாதத்தை எங்களை அடைய செய்வாயாக, அடைய செய்வாயாக அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். அந்த அளவுக்கு ரமலான் நன்மைகள் நிறைந்தது. அல்லாஹ் வேண்டியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித குலம் இருண்ட வாழ்க்கை வாழ்கிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை அனுப்புகிறான். அந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்து, ஓ மனித குலமே, நீ இந்த வெளிச்சத்தின்பால் நடந்து வா, என் அருளை நோக்கி நகர்ந்து வா, உன் வாழ்வை நான் காட்டுகிற நேர்வழியின்பால் செல் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேதங்களை அனுப்புகிறான், ஆகமங்களை அனுப்புகிறான். அல்லாஹ் கட்டளைகளை அனுப்பி நபிமார்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டுகிறான். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை திருக்குர்ஆன் என்ற அழகிய வேதத்தை அல்லாஹ் இறக்கினான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அல்லாஹ் இக்ரா பிஸ்மி ரப்பிக் அல்லதி ஹலக், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை இறக்கி அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை நான் அல்லாஹ் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை சாட்சி சொன்னான். ஆகவே ரமலான் மாதத்தில் ரமலான் நோன்பினுடைய நோக்கத்தில் ஒன்றாக திருக்குரானை தன்னால் இயன்றவரை ஓதுவதும், திருக்குரானை இயன்றவரை அதனுடைய பொருளை கற்றுக்கொள்வதும், இயன்றவரை நம்மால் திருக்குரானை வாழ்க்கையை வாழ்வதும், அதை நாம் திருக்குரானை பின்பற்றி நம்பிக்கை கொண்ட மக்கள் என்பதை மெய்ப்பிப்பதற்கு ஏதுவாக அமையும். ஆகவே அதிகம் அதிகம் அதிகமாக இந்த மாதத்தில் திருக்குரானை தொடர்புடைய மக்களாக இருக்கணும். அது தமிழாக்கத்தை எடுத்து படிக்க வேண்டும், அதோடு தொடர்புடைய ஹதீசுகளை எடுத்து படிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு வீணாக யூடியூப்பில் போய் தேவையில்லாததை சுழட்டி கொண்டிருப்பதை விட அந்த திருக்குரானோடு தொடர்பு வைப்பதுதான் அல்லாஹோடு தொடர்பு வைப்பது சமமாகும். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அருள்மறை வேதத்தின் மூலமாகத்தான் இறை நம்பிக்கையாளர்களோடு பேசுகிறான். அல்லாஹ் பேசுவது திருக்குரான் மூலமாகத்தான், நாம் பேசுவதோ பிரார்த்தனைகள் மூலமாக, துவாக்கள் மூலமாக அல்லாஹ்வோடு நாம் பேசுகிறோம். அவன் நம்மோடு பேசுவது திருக்குரான் என்ற அழகிய வேதத்தின் மூலமாக. அல்லாஹ் சொன்னான் திருக்குரான் ரமலான் மாதம் எத்தகையதென்றால், ஷஹர் ரமலான் உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ், அது மனிதர்களுக்கு வழிகாட்டியாகும், நேர்வழியிலிருந்து தெளிவாக பிரித்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. மனிதன் சிறிது தவறினாலும் நேர்வழியை விட்டு பிசகி சென்று விடுவான். அதே போன்று ஜாகிலியா என்னும் அறியாமை இருள் அவனை சூழ்ந்து துரத்தி கொண்டே வரும். அவன் ஞானமிக்கவனாக ஒளிமிக்கவனாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அருள்மறை திருக்கானோடு முழுமையாக தொடர்பு வைக்க வேண்டும். அத்தோடு மட்டுமல்லாது ரமலானுடைய மற்ற நோக்கத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொன்னான், மன்கான மரீலன் வலா ஷஃபரின் ஃப இத்தத்தும் ஐயாமின் உஹர. நீ நோயாளியாக பயணியாளியாக இருந்தால் நீ என்ன செய்ய வேண்டாம், நோன்பு நோக்க வேண்டாம். அல்லாஹ் நமக்கு சலுகை தரான். நீங்கள் நோயாளியாகவோ பயணியாகவோ இருந்தால் நீங்கள் நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டாம். அதற்கு சலுகை தந்துட்டு அல்லாஹ் என்ன சொன்னால், பின்னர் நீங்கள் இதை கணக்கிட்டு அதை நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா பிரயாணத்தில் போகிறோம், பிரயாணத்தில் போகும்போது நமக்கு உடல்நலக்குறைவு ஏற்படலாம், அல்லது நமக்கு நம் உடல் தாங்கும் தாங்காது என்ற நிலையை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அந்த நிலை இருக்கும் பொழுது பிரயாணத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, நோன்பை விட்டுவிடுங்கள். பின்னர் அந்த நோன்பை கணக்கிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். நோயாளிகளாக இருந்தால் நீங்கள் சிரமம் எடுக்க வேண்டாம். இந்த மார்க்கம் ரொம்ப லேகுவானது, மார்க்கம் லேசானது. அல்லாஹ் யாருக்கும் சிரமத்தை கொடுக்க விரும்பவே மாட்டான்.
சரி, இந்த நோன்பு எப்படி வந்தது தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி இறக்குறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகும். இந்த வசனம் இறங்குச்சு. ஓ இறை விசுவாசிகளே, முன் சென்ற சமுதாயத்திற்கு நோன்பு விதியாக்கப்பட்டது போன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்படுகிறது அப்படின்னு அல்லாஹ் வசனம் இறக்குறான். ஏன் அப்படி இறக்கினாங்க கேட்டால், இந்த அரபு கோத்திர மக்களுக்கு நோன்பு வந்து புதுசாக இருந்துச்சு. அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இது கிடையாது, அந்த வணக்க வழிபாடு கிடையாது. நோன்பு என்பது அரபு குல மக்களுக்கு நோன்பு என்பது கடமையாக்கப்படவில்லை. யாருக்கு கடமையாக இருந்ததுன்னு கேட்டால், முன்பு தௌரா இஞ்சில் வேதம் கொடுக்கப்பட்ட நஸ்ரானிகள் யூதர்கள் தான் நோன்பு நோட்டார்கள். ஏன்னா வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள். அரபு குல மக்கள் ஜாகிலிகள் சொல்லி அறியாமை கால மக்களாக, சிலை வணங்கிகளாக, கற்களை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே அந்த மக்களுக்கு புது பழக்கம். ஆக அல்லாஹ் சட்டமாக்கினா, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், முன் சென்ற சமுதாயத்துக்கு போல உங்களுக்கு நோன்பு. முன் சென்ற சமுதாய நோன்பு எப்படி இருந்தது தெரியுமா? நோன்பு நீண்ட நோன்பாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று கேட்டால், அவர்கள் பேசுறது கூட தடை இருந்துச்சு. பேசுவதற்கு கூட தடை. எப்படி? ரெண்டு உதாரணம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், சாரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன் மிஹ்ராப் மீது ஏறி நின்று, மன்னிக்கணும், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாமை சுமந்து கொண்டு வருவாங்க. எப்போ பெற்றெடுத்துட்டு சுமந்து கொண்டு வராங்க. வெளியே வரும்போது அவங்க கவலையோடு வருவாங்க, எப்படி இந்த சமூகத்தில் போய் பதில் சொல்கிறது, இது தந்தை யாருன்னு கேட்பான், என்ன சொல்கிறது, தவிக்கிறாங்க. அல்லாஹ் தன்னுடைய ரூஹை ஊதினான். அதன் மூலமாக தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக வந்தாங்க. கருவானார்கள், பின்ன குழந்தையானாங்க. ஆனால் மனித குணம் ஏற்றுக்கிடாத, எப்படி நம்புவான்? இந்த நிலை வரும்போது கவலை கொண்டார்கள். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னான், மரியமே நீ கவலைப்படாதீர், மக்கள் உம்மிடம் கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுங்க, நான் நோம்பு நோற்றிருக்கிறேன், யாரோடும் பேச மாட்டேன் என்று சொல்லுங்க. அப்படின்னா நோம்புல என்ன செய்யணும்? பேச என்ன செய்யக்கூடாது? நோம்புல பேசக்கூடாது. நோம்புல மௌன விரதம். அப்போ அவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்க. சாப்பிடாம கூட இருந்துடலாம், பேசுகிறேன்னு செத்தே போயிடுவோம். அந்த அளவுக்கு நோன்பு கடினமாக இருந்தது. நோன்பு ரொம்ப டஃப்பாக இருந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை எளிதாக்கினான், உம்மத்துகளுக்கு எளிதாக்கினான். எளிதாக தான் சொன்னால், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்து மேலே நோன்பு, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கிட்டேன் சொல்லிட்டு அவங்க அப்போ இந்த இறங்கின உடனே சகாபாக்கள் கேட்குறாங்க, அப்படியா, அப்படின்னா என்ன கிடைக்கும், நாங்கள் நோன்பு வச்சா என்ன கிடைக்கும்? அந்த கேள்வி வருமா வராதா? புதுசாக ஒரு வருது, புதுசாக ஒரு சட்டம் வருது, நீங்கள் நோன்பு வைக்கணும்ப்பா. அப்படியா, என்ன நோன்பு? நீங்கள் மட்டும் வைக்கிறப்பா, முன்னாடி வச்சவங்களாம் வச்சுருக்காங்க. அப்படியா, அப்படின்னா என்ன கிடைக்கும்? அல்லாஹ் குர்ஆன்ல பதில் சொன்னான், அல்ல அல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறையச்சம் உடையவராக ஆகலாம். நோம்புல என்னவாகலாம்?
என்னவாகலாம் சொல்லுங்க? இறை நம்பிக்கை, இறை அச்சமுடையவர்களாக நீங்கள், அதான் பரிசு. அதுக்கு இறை அச்சமுடையவராக நீங்கள் ஆகிவிடலாம் அல்லாஹ் பதில் சொன்னான். ஆனால் அந்த நோன்பு இந்த மாதம் எத்தகையது என்று கேட்டால், இந்த மாதமே அல்லாஹ் அப்படிதான் சொன்னான், ஷஹரு ரமலான் உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதலின் நாஸ் பைனாஸ், உங்களுக்கு நேர்வழி காட்டுது. இருள் சிறந்த இருள் சூழ்ந்த வாழ்க்கை. எப்படிப்பட்ட இருள் சூழ்ந்த வாழ்க்கை தெரியுமா? அந்த மக்கள் வாழ்ந்தாங்க தெரியுமா? அந்த மக்கள் வந்து ஒரு முறை அவங்க ஹிஜ்ரத் பண்ணி, ஃபர்ஸ்ட் ஹிஜ்ரத் பண்ணி அபிசியா நாட்டுக்கு போயிட்டாங்க. அபிசீனியாவுக்கு போன பிறகு இங்கேருந்து மக்கா குறைஷிகள் துரத்திட்டு போகிறான். திருப்பி அங்கே போய் அவங்களை எங்கள்கிட்ட ஒப்படைங்க, எங்கள்கிட்ட ஒப்படைங்க, அந்த மக்கள் இங்கேருந்து எங்கள்கிட்ட தப்பிச்சு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த நாட்டு மன்னர் நஜ்ஜாசி மன்னர் கேட்டார், நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க? அவங்க தான் அவங்க நல்லா பாதுகாக்கிறேன்னு சொல்கிறாங்களே, ஏன் இங்கே வந்தீங்க அப்படிங்கும்போது ஹிஜ்ரத் பண்ண அந்த மக்கள் சொன்னாங்க, அப்படி இல்லை, இதற்கு முன்பு நாங்கள் சிலைகளை வணங்கினோம். என்ன சொன்னாங்க? நாங்கள் சிலைகளை வணங்கினோம். அழகான கற்கள் இருக்குல்ல, கல், எந்த அழகான கல்லை பார்த்தா அதை கடவுளாக கும்பிட ஆரம்பிச்சிருவோம். நாங்கள் கொலை செய்தோம், நாங்கள் கொலை செய்தோம், நாங்கள் திருடு செய்தோம், நாங்கள் விபச்சாரம் செய்தோம், இறந்து போன செத்த மாமிசத்தை நாங்கள் உண்போம். என்ன சொன்னாங்க? செத்த கறியை தின்போம். ரத்தம் குடிக்காங்களா? இங்கெல்லாம் ரத்தத்தை விலங்கோட அறுத்து ரத்தத்தெல்லாம் குடிக்கானுங்கல்ல, காய்ச்சி பொரிச்சிலாம். இந்த மாதிரி கேடான பழக்கம் எல்லாம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. புரியுதா? கொலை, சர்வசாதாரணமாக கொலை செய்வாங்க, கொள்ளையடிப்பாங்க. இதையெல்லாம் எங்களுக்கு லேசாக இருந்தது. உறவுகளை துண்டித்து வாழ்ந்தோம். எப்படி வாழ்ந்தோம்? உறவுகளெல்லாம் மாமன் மச்சான் அண்ணன் தம்பியெல்லாம் மதிக்கவே மாட்டோம். உறவுகளை துண்டித்து வாழ்ந்தோம். ஆனால் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், எங்களிடத்தில் இஸ்லாத்தை சொன்னார்கள். ஹுதல் நாஸ் பையினாஸ், நேர்வழி. என்ன நேர்வழி? நீங்கள் கற்களை சிலைகளை வணங்காதீர்கள் என்று சொன்னார்கள். எதை வணங்கக்கூடாது? சிலைகளை, கற்களை, பிற மனிதர்களை வணங்காதீர்கள், நல்லடியார்களை யாரையும் வணங்காதீர்கள், அல்லாஹ் ஒருவனே ரப்பு என்று சொல்லுங்கள். அல்லாஹ் ஒருவன் தான் ரப்பு என்று சொல்லுங்கள், அவனை மட்டுமே வணங்குங்கள், அதில் உறுதியாக இருங்கள் என்று சொன்னார்கள். அதில் கொலை செய்யக்கூடாது என்று சொன்னார்கள், திருடக்கூடாது என்று சத்தியம் வாங்கினார்கள், விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொன்னார்கள், உறவுகளை துண்டித்து வாழ, உறவுகளை பேணி வாழ வேண்டும் எங்களுக்கு சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த மாநபி இஸ்லாம் நேர்வழியை காட்டிய பிறகு இந்த துன்பங்கள், இந்த இருள் நீங்கியது. மனிதன் பார்ப்பதெல்லாம் வணங்க ஆரம்பித்தான். அது கடவுளாக இருக்குமா, இது கடவுளாக இருக்குமா, இது எல்லாத்தையும் கடவுளாக கும்பிட்டான். ஆனால் அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தான் ரப்பு, அவன் ஒருவனை வணங்க வேண்டும், அது மட்டுமல்லாது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் சொன்னார்கள்.
அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்லி நிறுத்தலை, அவனை தவிர வேறு கடவுளும் கிடையாது என்று சொன்னார்கள். புரிஞ்சுதா? அப்போது நேர்வழி என்றால் என்ன? இருள் சூழ்ந்த கேவலமான வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர்களை பாதுகாத்து நேர்வழியின்பால் அழைத்து கொண்டு வந்தான். இதெல்லாம் வந்து பெரிய புரட்சி. இன்றைக்கும் சமூகத்தில் என்ன நடக்கு? கொலை சர்வசாரமாக நடக்கு. அண்ணன் தம்பி சொத்துக்கு வெட்டிட்டு சாகிறான், உறவுகளை தாயை தவிக்க விட்டுட்டு போயிடுறான், தந்தையை தவிக்க விட்டுட்டு மகன் வாழதான் இல்லையா, திருடுறான், லஞ்சம் வாங்குறான், ஏமாத்துறான், மோசடி செய்கிறான், எல்லாம் நடக்கா இல்லையா? இவையெல்லாம் சிந்தித்து பார்க்க முடியாத பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள்மறை திருக்குர்ஆன் வேதத்தை முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதரை தேர்ந்தெடுத்து அவங்க கையில் கொடுத்து அதன் மூலமாக அல்லாஹ் என்ன செஞ்சான்? இந்த மனித குலத்தை ஒழுக்கமுள்ள சமுதாயமாக அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் வணங்கக்கூடாது என்றும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? இது சமூகத்தில் நடக்கிற பெரிய பெரிய பாவம் என்ன? பிற மனிதர்களை, முன் சென்ற மனிதர்களை சிலைகளாக்கி, இறந்து போனவர்களை சிலைகளாக்கி, அவர்களே கடவுளாக்கி, அவர்கள் பெயரால் என்ன செய்ய வேண்டியது? விழாக்கள் எடுக்க வேண்டியது. அந்த விழாக்களில் என்ன நடக்குது? விழாக்களில் நமக்கும் கந்தூரி கொண்டாடுறாங்களா அது மாதிரி தான் விழாக்கள் என்ன நடக்கு? மது, நடனம், கும்பாட்டம், கரகாட்டம், என்ன போதை, அப்படி தானே? அது தவிர எதுவும் நடக்குதா இங்கே? கேலி கூத்து கும்மாளத்தை தவிர வேறு இருப்பதில்லை. கடவுள் பெயரால் ஆடை வெட்டி ரெண்டாக அறுத்து என்ன செய்ய வேண்டிய பண்ண வேண்டியது. பெரிய நெருப்பு குழியை தோண்டி அதில் கங்கா போட்டு அது மேலே ஓட விடுறது. பார்த்துருக்கீங்க தானே? தீ மிதித்தல். இதுக்கு வேண்டுதல் பண்ண என்ன செஞ்சிரும்? சாமி நமக்கு தந்துடும், இதை தந்துடும் என்று மூடத்தனமாக செய்தார்கள். இதை விட கொடுமை, இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பாக பெண் பிள்ளைகள் பிறந்தால் உயிரோடு புதைத்தார்கள். எப்படி உயிரோடு புதைத்தார்கள்? செத்து கொன்று புதைக்கிறதில்லை, உயிரோட. ஒரு முறை ஒரு நபி தோழர் வந்து அல்லாஹுடைய தூதரிடத்தில், அல்லாஹின் தூதரே, அல்லாஹின் தூதரே, இது அழகான சின்னஞ்சிறிய பெண் குழந்தை இருந்தது, அழகான சின்னஞ்சிறிய பெண் குழந்தை எனக்கு இருந்தது. ஆனால் எனக்கு அந்த பெண் குழந்தையை பிடிக்கவில்லை, பெண் குழந்தையை எனக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் அரபிகளுக்கு பெண் குழந்தை பிறந்தால் பிடிக்காது, ஆம்பளை பிள்ளை தான் பிடிக்கும் அவங்களுக்கு. நான் வந்து என்ன செஞ்சேன், அந்த குழந்தையை அழைச்சிட்டு போனேன். அந்த குழந்தையை அழைச்சிட்டு போய் அது என்கிட்ட விளையாடிக்கிட்டே இருந்தது. நான் மணல் பாங்கான ஒரு பகுதியில் போய் கைகளால் குழி பறித்தேன். அந்த குழி பறிக்கும் போது அந்த மண் என்ன செஞ்சது, என் மீது, என் தாடியின் மீது பட்டிருந்தது. அப்புறம் அந்த செல்ல குழந்தை வந்து என் தாடி மண்ணை தட்டிட்டு, அபி அப்பா உங்கள் மேலே மண் பட்டுன்னு சொல்லி செல்லமாக தட்டுது. ஆனால் அந்த குழந்தை அவன் உயிரோடு புதைக்க போறான்னு தெரியாது, தனக்கு தான் அப்பன் குழி தோன்றான்னு தெரியவே தெரியாது. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, அப்பாட்ட பாசமாக போய் உங்கள் தாடியில் மண்ணு பட்டிருக்குப்பான்னு சொல்லி செய்து, அப்பவும் கூட இரக்கம் காட்டலை. அந்த குழந்தை உயிரோடு உள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடி கொலை செய்தார்.
கொலை செய்தார்கள். ஏன்டா கொலை செய்தார் தெரியுமா? அன்னைக்கு பெண் பிள்ளைகளை பிறந்தால் அல்லாஹ் சொன்னார், பெண் குழந்தை பிறந்து விட்டேன்னு சுப செய்தி சொல்லப்பட்டால் அவர்கள் முகங்கள் கருத்து போயின்னு அல்லாஹ் சொன்னான். முகம்லாம் கருத்துருவான், கோபம் வந்துடுவான், வெறுப்படைவான், பொம்பளை பிள்ளையா பிறந்துச்சுன்னு சொல்லி. ஆகவே குழந்தைகளை கொலை செய்வதை கௌரவமாக கருதினார்கள். இதுதான் ஜாகிலியா காலம், மடமை முட்டாள் காலம். இன்னைக்கு நடக்குதா இல்லை? நரபலி கொடுக்குறாங்களா இல்லையா? பெண் குழந்தை பிறந்தால் வயிற்றுக்குள்ளே என்ன செய்ய, ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு மாத்திரை மழுங்க தின்னு என்ன செய்யறது, உள்ள வயிற்றுல அழிச்சிட வேண்டியது. மாத்திரை மருந்து தின்னு அழிச்சிட வேண்டியது. கருத்தமான ஒரு சினிமா திரைப்படம் எடுத்தான், கருத்தம்மா என்று சினிமா திரைப்படம் எடுத்தான். அதில் என்ன தெரியுமா கதை? என்ன தெரியுமா? பெண் குழந்தையை கருவிலே கொல்றது தான் கதை. பெண் குழந்தையை கருவிலே கொல்வது. ஏன் கொன்னா? பெண் பிள்ளை வளர்ந்தால் அது ஆளாகி அதை படிக்க வைக்கிறதுக்காட்டி போதும்போது ஆயிரும். பின்னர் அதை திருமணம் கட்டி கொடுக்குறாந்தா அது எக்கச்சக்கமான நகை, பணம், ரொக்கம் சொல்லி திருட்டு பயல்க பெண் வீட்டில் பிடுங்கி திம்மானுங்க. பெண்கிட்ட பிடுங்கி பொறுக்கி பயல்க. நகையை கொண்டா, ரொக்கத்தை கொண்டா, கல்யாண மண்டபத்தை பிடி, ஆட்டுக்கறியை கொண்டா, பணியாரத்தை கொண்டா, முறுக்கை கொண்டா, அப்பளத்தை கொண்டா, பிச்சைக்காரன் மாதிரி என்ன செய்வாங்க, பெண் வீட்டில் போய் பிடுங்கி திம்மாங்க. விஞ்ஞானம் இல்லையா? மாப்பிள்ளைங்க பேர் நடக்குதா இல்லையா? அநியாயம் நடக்கா இல்லையா? சொத்து சுகம் தான் மிரட்டி உங்கள் அப்பனை சொத்தை வாங்கிட்டு வா என்று மிரட்டுறாங்களே இல்லையா? இதையெல்லாம் இந்த கொடுமையெல்லாம் இருக்குது. ஆகவே அவன் என்ன செய்கிறான், அப்போ இந்த பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கி திருப்பி சொத்து சுகத்தெல்லாம் கொடுத்து நம்ம ஓட்டாண்டியாக போகணுமா? அப்போ வயிற்றுலேயே காலி பண்ணிட வேண்டியதான். ஒன்று வயிற்றுலேயே காலி பண்ணி பார்ப்பான். அதையும் தாண்டி குழந்தை வெளியே வந்துட்டுன்னு சொன்னால் என்ன செய்ய வேண்டியது? குழந்தையை கொன்றார்கள். குழந்தை எப்படி கொன்னாங்க தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அழுகையாக வந்துடும். எப்படி கொன்னாங்கன்னா, ஒரு தாயை குழந்தையை கொலை செய்த நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஆனால் நடந்தது, தமிழ்நாட்டிலே நடந்துச்சு. எப்படி கொலை செஞ்சால் தெரியுமா? கள்ளிப்பாலை ஊற்றினார்கள். கள்ளிப்பால் இருக்குல்ல, கள்ளிப்பாலில் தெரியுமா? வெள்ளை சிவப்பு கலர், பச்சை கலரில், வெள்ளை கலரில் பூ இருக்கா, கள்ளி செடி. அந்த செடியோட பாலை எடுத்து கொண்டு வந்து தாய் குழந்தை வயிற்றுல ஊற்றி அந்த குழந்தையை கொண்டாங்க. அதை போலீஸ் கண்டுபிடிக்க ஆரம்பித்த உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, குழந்தையுடைய தொண்டையில் நெல் மணி இருக்க நெல்லை கொண்டு விட்டு உள்ளே வச்சு விட்ருவாங்க. அப்படி என்ன செய்யும், மூச்சு குழாயில் போய் நெல் போய் அடைச்சி என்ன செஞ்சிடும், அந்த குழந்தையை கொன்றும். அந்த குழந்தைய மூச்சு குழாய் அடைச்சி செத்துரும். மூணாவதாக அதையும் காவல்துறை கண்டுபிடிச்சுன்னு சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த குழந்தைய ஒரு டேபிள் மேலே படுக்க வச்சிருது. குழந்தைய டேபிள் மேலே படுக்க வச்சுட்டு ஃபேன் இருக்குல்ல, டேபிள் ஃபேன், அந்த டேபிள் ஃபேனை ஹை ஸ்பீடில் வச்சு குழந்தை மூக்கு கிட்ட வச்சு பிடிச்சிருவாங்க. குழந்தையோட மூக்கு கிட்ட வச்சு பிடிச்சிருவாங்க. ஃபுல் ஸ்பீடில் அந்த பச்சை குழந்தைக்கு சுவாசிக்க தெரியும், மூச்சு தான் உள்வாங்க, வெளியே விட தெரியாது. அப்போ நுரையீரலில் உள்ள காற்று அதிகம் போகும். உள்ளே போகும்போது லேசாக சங்கில் பால் எடுத்து தாய்ப்பாலை சங்கில் பிடிச்சி அதை வாயில் ஊற்றுவாங்க. அப்போ ஒரே நேரத்தில் பால் உள்ளே போகும், நுரையீரலுக்குள்ளே காற்றும் போகும். கொஞ்ச நேரத்தில் பிள்ளை மூச்சு திணறி செத்து போகும். யார் செய்தா இதை? பெற்ற தாயே செய்தாள். பெற்ற தாயே செய்தாள். இந்த கொடுமை தமிழ்நாட்டிலே நடந்துச்சு. அங்கே உயிரோடு புதைச்சான். ரெண்டும் ஒன்று தானே. ஆனால் இஸ்லாம் என்ற அழகிய மார்க்கம் வந்த பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெண்கள் பிறப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முதல் குழந்தை பிறந்தால் என்ன சொன்னாங்க? ரஹ்மத். இரண்டாவது குழந்தை பிறந்தால் பரக்கத். மூன்றாவது பெண் குழந்தைகள் பிறந்தால் நேமத் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, நமக்கு பெரிய அளவில் சுப செய்தி சொல்லி பெண் குழந்தை பிறப்பதே பாக்கியம் என்று சொல்லி கொடுத்தார்கள். எந்த அளவுக்கு என்று கேட்டால், ஒரு பெண் குழந்தை ஒரு வீட்டில் பிறந்தால் அந்த வீட்டுக்கு ஒரு மலக்கு வருவார்கள், வானவர் வருவார். மலக்கு வந்து அந்த குடும்பத்தார்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லுவார். சொன்ன பிறகு பின்னர் அந்த வானவர் அந்த பெண் குழந்தையை தனது சிறகுகளால் இறக்கைகளை விரித்து தடவி கொடுத்து, நீ இங்கிருக்கும் காலமெல்லாம் உமக்கும் உன் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்று பிரார்த்தனை செய்வார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தை பிறப்பதை பற்றி சுப செய்தி சொன்ன காரணம், அருள்மறை திருக்குரான் என்ற அழகிய வேதம் அது நேர்வழி காட்டியது. இருளில் மூழ்கி கிடந்த மக்களை இணைஞ்சது, வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. இப்படி அருள்மறை திருக்குரான் மாபெரும் புரட்சி செய்தது. அந்த புரட்சி மூலமாக மக்கள் அல்லாஹ் சொன்ன மாதிரி அவர்கள் நேர்வழி காட்டியாகவும் விளக்காகவும் மாறியது வெளிச்சம். அந்த மாதிரி பாவகரமான அடிமைத்தனமான முட்டாள்தனமான மூட நம்பிக்கையில் வாழ்ந்த மக்கள் இஸ்லாம் என்ற ஒளியை நோக்கி நகர்ந்தார்கள். இந்த ரமலான் மாதம் அத்தகைய சிறப்புக்குரிய மாதம். ரமலான் மாதம் நீங்களாம் நினைப்பதை போன்று பட்டினி கிடந்து வெறுமனே கஞ்சி குடிச்சிட்டு தண்ணி சாயங்காலம் மேலே தண்ணி குடிச்சிட்டு நோன்பை திறக்கிற மாதம் அல்ல. இது சிந்தித்து செயல்பட வைக்கிற அழகிய மாதம். ஆகிய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதத்தை நமக்கு மிகுந்த அருட்கொடையாக தந்திருக்கிறான். இந்த மாதத்தை நாம் என்ன செய்யணும்? திருக்குரானை படிக்கணும். நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுகிற நற்காரியங்களை தொடர்ந்து செயல்படுத்தணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதத்தை அவனுடைய நேசத்துக்குரிய மாதமாக, நாம் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக அவனை அருளை தேடிய மாதமாக அல்லாஹ் ஆக்கிடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.